அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்ருக்கோம், சினிமா நம்ம பொழுதுபோக்குறதுக்கு உண்டான ஒரு இது. அதில் வந்து சூப்பர் ஸ்டாரு, அப்புறம் வந்து கமலஹாசன், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசிகர்கள், விஜய், அஜித் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் சினிமாவில் நடித்து பல கோடிக்கணக்கான பணத்தை சம்பளமாக வாங்குறாங்க. நம்ம நேரம் போகல அப்படின்னா சினிமா போகிறோம். இப்படி சினிமாங்கிறது ஒரு பெரிய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு துறை அப்படின்லாம் நம்ம நிறைய நினச்சிட்ருக்கோம். ஆனால் அந்த சினிமா துறைக்குள்ளே எவ்வளோ பெரிய பிரிவுகள், கோஷ்டிகள் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து எல்லாருக்கும் புரிய வச்சுட்டு போயிருக்கார். சினிமா துறையில் எவ் எந்த மாதிரியான ஒரு பிரிவுகள், எந்தெந்த மாதிரியான கோஷ்டிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவருடைய மரணம் வந்து நிறைய பேருக்கு, தமிழக மக்களுக்கு புரிய வச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் முதலாக விஜயகாந்த் அவர்களுடைய இறப்புக்கு வராமல் இருந்த காமெடி நடிகர் வைகை புயல் வடிவேலு, இவர் இவ்வளோத்துக்கும் ரெண்டு பேரும் ஒரே ஊர். விஜயகாந்த் அவர்களும் மதுரை, வ வடிவேலும் சொந்த ஊர் மதுரையை சேர்ந்தவர். அவருடைய வடிவேலுடைய சினிமா வாழ்க்கை உயர்வதற்கு விஜயகாந்த் வந்து அவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்கார். அவருக்கு ஒன்றுமே இல்லாமல் வந்த வடிவேலுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவருக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்க சொல்லி நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் வந்து செய்து விஜயகாந்த் வந்து வடிவேலுக்கு அவருடைய ஒரு சினிமா துறையில் அவர் வளர்கிறதுக்கு ஒரு லிஃப்ட் கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட வடிவேலு விஜயகாந்துடைய இறப்புக்கு இப்போ வரைக்கும் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கலை. அப்படி என்ன அவருக்கு விஜயகாந்தால் அவர் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டார் அப்படிங்கிறத வந்து தெரியல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்த நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைக்கிற கோடிக்கணக்கான கடன் இருந்ததுக்கு அதெல்லாம் அடைக்கிறதுக்கு எல்லாரையும் திரட்டி மலேசியாவில் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தி, அதாவது ஒரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக இருப்பாங்க, எல்லோரும் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒன்று சேர மாட்டாங்க. சாதாரணமாக ஒரு வீட்லேயே வந்து எல்லோரும் வந்து ஒன்றா இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்கக்கூடிய சினிமா துறையில் எல்லாரையும் ஒன்று சேர்த்து வர வச்சு மலேசியாவில் நிகழ்ச்சி நடத்தி இந்த சினிமா நடிகர் சங்கத்துக்கு இருந்த கடனை எல்லாம் அடைச்சி பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய சாதனைகளெல்லாம் வந்து பண்ணதுனால கேப்டன் அப்படின்னு சொல்கிறாங்க அவரை. இந்த அளவுக்கு பெரிய விஷயங்கள்லாம் பண்ண விஜயகாந்த் அவர்களுடைய இறப்புக்கு வராமல் இருந்த நடிகர்கள் நிறைய பேர். இவ இதுக்கு வந்து காரணமாக வெளிநாட்டில் ஷூட்டிங்கில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படும், பரவாயில்ல. ஆனால் உள்ளூர்லேயே இருந்துட்டு போனால் நிறைய போகாமல் இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து சினிமா துறையில் கோஷ்டிகள் நிறைய இருக்குது, அதுக்குள்ளேயே வந்து ஆக்கிரமிப்புகள், அதை வந்து எப்படி சொல்கிறது, வந்து சினிமா துறையை கண்ட்ரோலில் வச்சுருக்கக்கூடிய ஒரு சில ஃபேமிலிஸ் கூட இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ விஜயகாந்த் அவருடைய மரணம், இறுதி ஊர்வலம் நிறைய பேர்களுக்கு எடுத்துக்காட்டியிருக்கு. இனிமேலாவது இந்த சினிமா துறையை சினிமா பைத்தியங்களாக இருக்கக்கூடிய தமிழக மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சினிமா பைத்தியங்களாக இருக்காமல் தங்களுடைய தலைவர்களையும் சரி, இன்னும் சினிமா நடிகர்களுக்கு அடிமையாகாமல் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற முடியும். இதெல்லாம் பார்த்தாது தமிழக மக்கள், இளைஞர்கள் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பை திரு விஜயகாந்த் அவர்கள் கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து இதன் மூலமாக எடுத்துக்கணும். நன்றி.